நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொன்னதில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை. சொல்லுங்க.
இல்லை, தனியாக பேசணும்னு தோணுச்சு, ஆனால் என்ன பேசணுன்ற பிளான்ல இல்லை. ஆக்சுவலாக எனக்கு இந்த கல்யாணத்தில் பெரிய விருப்பமே இல்லைங்க. வீட்டில் கம்பல் பண்ணாங்கன்னு தான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனால் உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களை, உங்கள் ஃபேமிலியை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதே சமயத்தில் இப்போவே கல்யாணன்ற கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கவும் விருப்பம் இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. என்ன பண்ணலாம்? நீங்களும் ஒரு ஐடியா சொல்லுங்களேன். உங்களுக்கு என்ன தோணுது? ஐ மீன், நீங்கள் என்ன ஐடியாவில் இருக்கீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்.
தெரியும்.
என்ன சொல்றீங்க?
நீங்கள் என்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் தெரியும்.
என்ன?
அட தெரியுங்க.
அதான் என்னன்னு சொல்லுங்க.
நீங்கள் உங்கள் மாமா பையன் அழகரை லவ் பண்ணீங்க, அப்புறம் அது பிரேக்கப் ஆயிடுச்சு, அதானே?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்கள் அண்ணன் தான் சொன்னார்.
அண்ணனா?
ஆமாங்க, நான் உங்களை பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னதும் முதல்ல உங்கள் அண்ணன் என்னை பார்த்து சொன்ன விஷயமே இதுதான். ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க, ஆனால் அது நடக்கலை, பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப டீசெண்டான ஆளுங்க. குடும்பத்துக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நாளைக்கு யார் மூலியமாவது இதை கேள்விப்பட்டு நீ ஆண்டால டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னா இப்போவே சொல்கிறேன்னு சொன்னார். வேணான்னா இப்போவே ஓடிரு, ஓகேன்னா பொண்ணு பார்க்கவா அப்படின்னாரு.
அண்ணா அப்படியே சொல்லுச்சு?
ஆமாங்க, அவரோட அந்த நேர்மை பிடிச்சதுனால தான் உங்களை பொண்ணு பார்க்கவே வந்தேன். இதை தானே சொல்லணும்னு நினச்சிங்க?
ம், ஆமாங்க.
இதை தவிர வேற ஏதாவது?
வேற எதுவுமே இல்லை.
சரி, இப்போ இது எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க?
இல்லை, உண்மையை சொல்லலாம் தான்.
இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. நானும் வெளிநாட்டில் இருக்கிறவன் தான், எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதை விடுங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
அண்ணனுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான்.
இன்னொரு பிரச்சனையா? என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை.
What?
இல்லை, உங்களை பிடிக்கலன்னா அர்த்தம் இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நான் ப்ரிப்பேரா இல்லை.
ஏன்?
நான் ஒரு உண்மையை சொல்லவா?
ப்ளீஸ்.
இப்பதான் ஒரு சின்ன பிரேக்கப். நான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு தோணுது.
Do you still love him?
இல்லை இல்லை, அது சரியாக வராதுன்றதுல ரெண்டு பேருமே தெளிவாக இருக்கும். ஆனாலும் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
புரியுது.
என்னோட ஹவுஸ் சர்ஜன் ட்ரைனிங் முடியறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு.
ம்.
அப்புறம் அது முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு தெளிவு வரும். அதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு தோணுது.
ஓ, ஆனால் அதுக்கும் கல்யாணத்துக்கும் பெருசு எந்த சம்மந்தமும் இல்லையே. கல்யாணத்துக்கு அப்புறம் கூட படிக்கலாமே.
அது இல்லை, என்னோட கெரியர் என்னன்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னால் கல்யாணம்.
அப்புறம் ஏன் என்ன பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க? ஓ, நான் பொண்ணு பார்க்க வர்றது உங்களுக்கே தெரியாதா?
ம்
அது தப்பாச்சே. சரி விடுங்க, உடனே வீட்டில் பேசுகிறேன்.
இல்லை, அவங்க பார்க்கறதுல தப்பு இல்லை.
இப்போ என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க?
இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்போ நீங்களே வேணான்னு சொல்லுங்க.
இல்லை, அது சரியா வராது.
என்ன போய் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ல சொல்றீங்களா?
முடியுமா?
நிஜமாவே நீங்க சொன்னதான் ரீசனா, இல்ல என்ன பிடிக்கலையா?
இல்லை இல்லை, உங்களை நான் ஏன் பிடிக்கலன்னு சொல்லணும்? நீங்கள் அழகா இருக்கீங்க, தன்மையாக பேசுறீங்க, வசதி இருக்கு, நல்ல அந்தஸ்துல இருக்கீங்க.
ஆனாலும் நான் வேணாம் அப்படிதானே?
இல்லை, நீங்கள் வேணான்னு இல்லை, கல்யாணம் வேணான்னு தான்.
ஓகே,
என்ன சொல்ல போறீங்க?
அதை இன்னும் நான் முடிவு பண்ணலங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஃபேவராக தான் நான் ஒரு முடிவு எடுப்பேன்.
ம், thanks.
போலாமா?
ம்.
ப்ளீஸ் வாங்க.
கொழுந்தனாரே, என்ன உள்ள போனவங்கள இன்னும் ஆளையே காணோம்?
ம்.
இல்ல கொழுந்தனாரே, காலம் கெட்டு போய் கிடக்கு, அதான் சொன்னேன்.
ஏன் நீ நீங்கள் நல்ல விதமாகவே யோசிக்க மாட்டீங்களா?
உஷாரா யோசிக்கிறேன் கொழுந்தனாரே. நான் ஒரு தீப்பெட்டி வாங்கினா கூட ஐம்பது குச்சி இருக்கான்னு எண்ணி பார்த்து தான் வாங்குவேன்.
ம். ஐம்பது குச்சி எண்ணி பார்க்குறதெல்லாம் சரி, ஐம்பது குச்சி எரிதாண்டு உரசி பார்த்து வாங்கினா என்ன ஆகும்?
அடே ஆத்தி, நம்ம பல்ட்டி அடிச்சா கொழுந்தனார் அந்த பல்ட்டில அடிக்கிறாரு.
என்ன வினோத், என்ன முடிவு பண்ணீங்க?
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. எனக்கு ஆண்டாளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும் மாப்பிள்ள, ஒருத்தர் ஒருத்தர் கட்டிக்கிறத பத்தி என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
எதுவாக இருந்தாலும் யோசிக்காமல் சொல்லுங்கள்.
இல்லை, அது வந்து இந்த கல்யாணம்.
ஆஹா, நடக்காது போல இருக்கே. ஆண்டாள் கரெக்டா காய நகர்த்திட்டான்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை முகத்துல ஒரு கலவரம் தெரியுதே. இனிமே இந்த கல்யாணம் நடந்த மாதிரிதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எதுவாக இருந்தாலும் யோசிக்காமல் சொல்லுங்கள்.
இல்லை, அது வந்து இந்த கல்யாணம்.
ஆஹா, நடக்காது போல இருக்கே. ஆண்டாள் கரெக்டா காய நகர்த்திட்டான்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை முகத்துல ஒரு கலவரம் தெரியுதே. இனிமே இந்த கல்யாணம் நடந்த மாதிரிதான்.
சொல்லுங்க, சம்மதமா இல்லையான்னு சொல்றதுக்கு ஏன் இவ்வளவு யோசிக்கணும்?
ம், அட கூறுகிட்ட குக்கருங்களா, மாப்பிள்ளை மலங்க மலங்க முழிக்கிறத பார்த்தாலே தெரியலையா அது எஸ்கேப் ஆகுற எலின்னு? ஆண்டாலே லவ் மேட்டரை போட்டு உடைச்சிருப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலான்னு மாப்பிள்ளை டர் ஆயிருப்பான்.
எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம். எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அதி கேடி கில்லாடி டகால்ட்டி, நான் இதெல்லாம் தனித்தனியே தான் பாத்திருக்கேன். மொத்தமா இப்பதான்டா பாக்குறேன் சாமி.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு சம்மதம்னா நாம தட்டை மாத்திக்கலாமே.
பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
அதுக்கு அவசியமே இல்லைங்க. எனக்கு சம்மதம்டா, என் தங்கச்சிக்கும் சம்மதம் தான். எனக்கு பிடிச்சிருக்கு, தட்டை மாற்றிக்கலாம்.
எதுக்கும் அந்த பொண்ணு வாயால கேட்டா எங்களுக்கும் சந்தோஷம் தானே.
எனக்கும் சம்மதம் தான்.
அப்புறம் என்ன, தட்டை மாத்திக்கலாம்ல?
தேனு, தேனு.
வா மாப்ள, வா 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 வா.
டேய், என்னடா தேன் வீட்டிலேருந்து நீ வர?
பின்ன என்ன மாப்ள, என்னைக்கா இருந்தாலும் நான் வாழ போற வீடு தானே.
அடா பாவி, அப்போ தேன் உன் வீட்டுக்கெல்லாம் வராதா?
அது ஒரு சொல்ல மறந்த கதை மாப்ள. நான் ஒரு விவோஎம் மாப்ள. மாப்ள வீட்டோட மாப்ள.
அது சரி,
அதான் சரி. ம்.
வாங்க அழகர்,
என்ன திடீர்னு பார்க்கணுன்னு வர சொன்னீங்க?
ஒரு விஷயம் பேசணும். அதான்
ஆ மாப்ள, என்ன சாப்பிட்ற? டீயா காப்பியா?
என்ன தேன் இதெல்லாம்?
இவன் தொல்லை தாங்க முடியல. வீட்ல யாரும் இல்லைன்னா ரொம்ப உரிமை எடுத்துக்கிறான்.
ஆ மாப்ள நீ சொல்லு, காப்பியா டீயா?
ஏதோ ஒன்று
அம்மாடி உனக்கு வாழைக்காய் இருக்கு, சிவி பஜ்ஜி போட்டுட்டுமா?
டீ ஓங்கி ஒண்ணு முதுகுலே போடட்டுமா?
Okay okay okay, bajji cancel. மச்சி பேசிட்டு.
எப்படி இவரோட குப்பை கொட்டுறீங்க? என்னால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல.
கொஞ்சம் இம்சை தான், ஆனால் நல்லவன்.
ம், உட்காருங்க அழகர்.
பரவாயில்ல, சொல்லுங்கள்
என்ன சொல்லணும்?
என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்கள்.
உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல நான் ஏதோ சொல்ல போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும். அது எனக்கு கஷ்டமான விஷயமா இருக்கும்னு எனக்கு தெரியும்.
அழகர்,
நீங்கள் பேசணும்னு நேரில் வர சொன்னப்பயே எனக்கு தெரியும் ஏதோ தப்பாக நடக்குதுன்னு. அதுவும் இல்லாமல் கத்தி சம்மந்தமே இல்லாமல் காமெடி பண்ணுறப்பே புரியாதா?
அப்படி இல்ல.
சொல்லுங்கள் தேனு, என்னாச்சு?
எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆண்டாள் நேற்று பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க, அதானே?
ம்
என்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்காமா? அப்படி ஒரு பொண்ணை யாருக்கு பிடிக்காம போகும் இல்லை?
ம்
அப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு.
ம்
ம், பேசி முடிச்சிட்டாங்களா?
ம்
எப்போ நிச்சயமாம்மா?
ஆடா முழுசாக நனைஞ்சாச்சு, அதுக்கப்புறம் முக்காடு போட்டுக்கிட்டு சொல்லுங்கள், எப்போ நிச்சயம்? அது முடிஞ்சால் தானே கன்ஃபார்ம் ஆச்சுன்னு அர்த்தம். எப்போ நிச்சயம்?
நேத்து
நேத் தேனு?
நேத்தே தட்டு மாத்தி நிச்சயம் பண்ணிட்டாங்க. இனிமே கல்யாணம் தானே சொன்னாங்க. சாரி அழகர்.
இல்லை இல்லை, பொண்ணு ஒன்று இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்க தானே செய்யணும். பரவாயில்ல விடுங்க.
அது இல்ல, இதை யாருமே எதிர்பார்க்கல.
எப்போ நடந்தால் என்ன தேனு?
உங்களுக்கு கஷ்டமா இல்லையா
கஷ்டம் இல்லைன்னா சொல்ல முடியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்சு தானே பிரிஞ்சோம்.
அழகர்?
ஏ கத்தி, காப்பி குடுறா.
ம் ம் இந்தா தேனே, மாப்பிள்ளைய பற்றி உனக்கு தெரியாது. பாசம்னு வந்தால் உயிரையும் கொடுப்பான், மோசம்னு வந்தால் உயிரையும் எடுப்பான்.
ஆண்டாள் ஒன்றும் மோசம் பண்ணல.
நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல.
ஏய் விட்றா கத்தி. ஆமாம், எப்போ கல்யாணமா? நாலஞ்சு மாதத்தில் வச்சுருப்பாங்களே.
பன்னெண்டாம் தேதி,
அது தெரியுது. எந்த பன்னெண்டாம் தேதி?
வர்ற மாசம் பன்னெண்டாம் தேதி.
டேய் மாப்பிள்ள, என்னாச்சு?
ஏன் அவ்வளோ சீக்கிரம்?
தெரியல, ஆனா முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, முடிவே பண்ணிட்டாங்களா?
ஆமா.
பையன் ஃபோட்டோ இருக்கா?
இல்ல
நேற்று ஃபங்க்ஷனில் எடுக்கலையா?
இல்ல எடுக்கல.
ஏய் ஏன் போய் சொல்கிற? ஆ என்னைய மறைக்கிற? எடுத்தே இல்லை, காட்டு.
இல்ல, அதுல பையனோட ஃபேமிலி போட்டோலாம் இருக்கு, அதான்.
பரவாயில்ல கொடுங்க.
வேண்டாம் அழகர், ரொம்ப சங்கடமா இருக்கும்.
இப்போ மட்டும் நான் சந்தோஷமாக இருக்கேன்.
அழகர்.
அட குடுமா. மாப்பிள்ளை ஃபோட்டோ இல்லையா?
இல்ல, நான் எடுக்கல.
சூப்பராக இருக்கு படம்லாம். என்ன என் கூட நடந்திருக்க வேண்டிய நிச்சயம் வேறு என் கூட நடந்திருக்கு.
மாப்பிள்ள அழாதடா மாப்பிள்ள.
அழகர், அழகர்.
ஏய் அழாத அழாத மாப்பிள்ள. மாப்பிள்ள சொன்ன கேளு மாப்பிள்ள, அழாத.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமாப்ல, இதெல்லாம் உனக்கு இப்போ தேவையா?
என்ன தேவையா?
அதான் ஆண்டாளை பார்க்கறதில்ல பேசுறதில்ல மாமாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல, அப்புறம் என்ன அவ போகிற இடம்லாம் சுற்றிக்கிட்டு இருக்க?
ஏய், பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தா எதிரில் வரப்போ கண்ணை மூடிட்டு போகணுமா? அவள் போகிற இடத்துக்குலாம் போகக்கூடாதா? ஊரில் இருக்கிறது ஒரே ஒரு கோயில், ஒரே ஒரு போஸ்ட் ஆஃபீஸு, ஒரே ஒரு ரேஷன் கடை, ஒரே ஒரு விஏஓ ஆஃபீஸு.
ராஜா, தற்செயலாக பார்க்குறது தப்பு இல்லை ராஜா. அவள் கோயிலுக்கு போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணி வர்றது தான் தப்புன்றேன்.
நான் ஒன்றும் அவளை ஃபாலோ பண்ணலடா. சாமி கும்பிட வந்தேன், சாமிக்கு விளக்கு போட போகிறேன்.
ரொம்ப தான் பக்தி கொப்பளிக்குது. என்னைக்கு தான் உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்க, இப்போ ஒத்துக்கிறதுக்கு. நீ போ, போய் விளக்கேத்து.
என்ன இருக்கா?
என்ன
இல்லை, என்ன இருக்கான்னு கேட்டேன்.
விளக்கேத்த கோயிலுக்கு வரவங்க என்ன கொண்டு வர மாட்டீங்களா?
மறந்துடுச்சு.
அது எப்படி மறக்கும்?
காதலிச்ச பையனே இந்த காலத்து பொண்ணுங்க மறந்துடுறாங்க. என்னையே மறந்ததுக்கு போய் ஆச்சரியப்படுறீங்க.
என்ன வேணும் உனக்கு?
என்ன தாங்க வேணும்?
என்ன என்னை கேலி பண்றியா? உனக்கு தெரியாதா நாம எந்த நிலைமையில பிரிஞ்சோன்னு? நீயும் தானே ஒத்துக்கிட்ட, நீயும் தானே என் அண்ணனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த. இப்ப எப்படி பேசுற?
இது என்ன மேலூர் ரோட்டில் நிலம் வாங்குற சமாச்சாரமா? பத்திரம் முடிஞ்சா நிலம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, இதுலேருந்து உனக்கு நிலத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. ஆமாம், மாமா கேட்டார் தான், சத்தியம் பண்ணந்தான். கையை வெட்டிக்கிறேன்னு கத்தி எடுத்தப்போ மாமா உசுறு பெருசாக தெரிஞ்சுது. எல்லாமே முடிஞ்சு போயிருச்சுன்னு அப்போ தான் முடியாத ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டோமேன்னு தோணுது.
உன் மனசை மாத்திக்கோ அழகர்.
மனசை மாற்றிக்க மாற்றிக்கன்னா எங்கிட்டு மாற்றுறது? என்கிட்ட என் மனசு இருந்தால் தானே மாற்றுறதுக்கு.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, சொல்லு. நான் என்ன செய்யணும் சொல்லு அழகர். நான் என்ன பண்ணணும்?
தெரியலையே, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. நீ என்ன பண்ணணும்னு நான் என்னத்த சொல்கிறது?
இங்கேயும் அதுதான். உனக்கு மட்டும்தான் வலிக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்கேயும் வலிக்குது. வாழ்க்கை பூரா இந்த வலி இருக்கதான் செய்யும். அதுல இருந்து நான் தப்பிக்க முடியாது. உன்னை பாக்குறப்பெல்லாம் என் மனசுக்குள்ள உனக்கு துரோகம் பண்ணிட்டோமே தோணிட்டே இருக்கும். இந்த நினைப்போட நான் எப்படி உயிரோடு இருக்க போறேன்னு தெரியல. நான் செத்து போனா அது என் குடும்பத்துக்கு பண்ற துரோகம். நான் எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனா அது உனக்கு பண்ற துரோகம். ரெண்டுத்துக்கு நடுவுல கிடந்துட்டு நான் உழண்டுட்டு இருக்கேன். இதான் இந்த ஊர்ல இருக்க பொம்பளை பிள்ளைங்களோட தலையெழுத்துன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஊருக்கே வந்திருக்க மாட்டேன். அப்படியே வந்திருந்தாலும் யாரையுமே காதலிச்சு தொலைச்சிருக்க மாட்டேன்.